மக்காவில் குறைசியர்கள் ஒன்று சேர்ந்து பத்ரு போருக்கு கிளம்பிய போது குறைசியர்களுக்கும் பனு பக்கர் குடும்பத்தினருக்கும் இடையே முன்பு நடைபெற்ற போர் நினைவுக்கு வந்தது. உடனே அவர்கள் போரில் இருந்து திரும்புவதற்காக, அதாவது பின்வாங்குவதற்காக முயற்சி செய்தார்கள். அப்போது சைத்தான்களுடைய தலைவன் இப்லீஸ் பனு கினானா குடும்பத்தை சார்ந்த சுராகா பின் மாலிக் பின் ஜாசும் என்ற நபருடைய உருவத் தோற்றத்தில் வெளிப்பட்டு பின்வாங்கிய குறைசிகளிடம், பனு கினானா குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் விரும்பாத செயலுடன் உங்களிடம் வந்து பின்புறமாக தாக்குவதில் இருந்து உங்களுக்கு நான் பாதுகாப்பு அளிக்கின்றேன் என்பதாக சொன்னான். அதை கேட்டு குறைசிகள் தைரியத்துடன் விரைவாக முஸ்லீம்களுடன் சண்டையிடுவதற்காக பத்ரு போருக்கு புறப்பட்டு சென்றார்கள். அவர்களின் செயல்களை அவர்களுக்கு சைத்தான் மிக அழகாக காண்பித்தான். இன்று மக்களில் உங்களை வெற்றி பெறுவோர் யாரும் இல்லை, நான் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பேன் என்பதாகவும் அந்த இப்லீஸ் சொன்னான். Allah வின் சாபத்திற்குரிய இப்லீஸ் குறைசியர்களை ஏமாற்றி அவர்களை போருக்கு புறப்பட வைத்து அவர்களுடன் தன்னுடைய கொடிகளோடும் படை பட்டாளங்களோடும் அவனும் சேர்ந்தே புறப்பட்டான். கடைசியில் அவர்களை அவர்களுக்குரிய போர்க்களத்தில் சேர்த்து விட்டான். அங்கு இரண்டு அணியினரும் சண்டையிட ஆரம்பித்தார்கள். போர் சூடுபிடிக்க ஆரம்பித்தது. Allah அந்த போரில் முஸ்லீம்களுக்கு உதவி செய்வதற்காக மலக்குமார்களை இறக்கினான். மலக்குமார்களையும் மலக்குமார்களின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இப்லீஸ் கண்கூடாக நேராக பார்த்தான். பயந்து போன இப்லீஸ் அந்த போரிலிருந்து புறமுதுகிட்டு ஓடிவிட்டான். நிச்சயமாக நான் உங்களை விட்டு விலகிக் கொள்கிறேன், நீங்கள் பார்க்காதவற்றை நான் பார்க்கிறேன், நான் Allah வை பற்றி பயப்படுகிறேன் என்பதாக இப்லீஸ் சொன்னான். இதைதான் Allah குரானிலே, இவர்கள் சைத்தான்களை போன்றவர்கள், அவன் மனிதனை நோக்கி நீ Allah வையும் அவனுடைய தூதரையும் நிராகரித்து விடு என்று முதலில் கூறுவான். அதன்படி அவன் நிராகரித்த போது சைத்தான் அந்த மனிதனை நோக்கி, நிச்சயமாக நான் உன்னை விட்டு விலகிக் கொள்கின்றேன், நான் அகிலத்தின் இறைவனாகிய Allah வை பற்றி அஞ்சுகிறேன் என்று கூறுவான் என்பதாக ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதினாறாவது வசனத்திலே Allah சொல்லி காட்டுகின்றான். இந்த விஷயத்தை இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கசசுல் அன்பியா என்ற கிதாபிலே ஏழாவது பாகத்திலே பதிவு செய்திருக்கின்றார்.